பருப்பு சாதம் பண்ணுறதுக்கு ஒரு குக்கர் எடுத்திருக்கேன். இப்போ குக்கரில் ஒரு 20 நிமிஷமாக நான் துவரம் பருப்பும் சாதாரண நம்ம ரைஸ் தான் ஊற வச்சு எடுத்திருக்கேன். இப்போ அதை குக்கரில் சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூட 1/4 டீஸ்பூனுக்கும் கம்மியாக மஞ்சள் பொடி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நான் இந்த கிளாஸுக்கு தான் ஒரு கிளாஸ் அரிசி, 3/4 கிளாஸுக்கு துவரம் பருப்பும் எடுத்திருக்கேன். நீங்கள் எதுலனாலும் நீங்கள் எதில் அளவு எடுக்கீங்களோ அதை வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம ரைஸ் எடுத்த கப்புக்கு ஒரு 3 கிளாஸ் தண்ணி எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் சாதத்துக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ அதை கலந்து விட்டு ப்ரெஷர் போட்டு விசில் விட்டு எடுத்துக்கோங்க. ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். ஒரு 3 விசில் விட்டு ஒரு நிமிஷம் சிம்மில் போட்டு எடுத்துக்கோங்க. இப்போ கடாய் வச்சுருக்கேன். கடாயில் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் கடுகு சேர்த்துக்கோங்க. 1/4 டீஸ்பூன் கடுகு, 1/4 டீஸ்பூன் சிறிய ஜீரகம். கடுகு ஜீரகம் பொரிஞ்சதும் ஒரு 5-6 பல் பூண்டு சேர்த்துக்கோங்க. அது கூட கட் பண்ண வெங்காயம் ரெண்டாக ரெண்டாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. காரத்துக்கு 2 மிளகாய் இந்த வாக்கில் கீரி எடுத்திருக்கேன். இது கூட வெஜிடபிள் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க. காய்க்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து வதக்கி விட்டு எடுத்துக்கோங்க. இது கூட ஒரு மீடியம் சைஸில் தக்காளி எடுத்துருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க. இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு டிஃபன் சாம்பார் சேர்த்துக்கிறேன் பொடி. ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், கொஞ்சமாக பெருங்காயத்தூள். இது கூட கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்து வதக்கி விட்டுக்குங்க. காய் வேகிறதுக்காக தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து வேக விட்டு எடுத்துக்கோங்க ஒரு 5 நிமிஷம்.
5 நிமிஷம் ஹை ஃப்ளேமில் வேக விட்டுக்குங்க. இப்போ ஓப்பன் பண்ணிக்கலாம். நல்லாவே கொதிக்குது நமக்கு வெஜிடபிள். இப்போ நம்ம 5 நிமிஷம் நம்ம சிம்மிலே போட்டு வேக விட்டு எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம ஓப்பன் பண்ணிக்கலாம். நம்ம இடையிலே நம்ம கிண்டி கொடுத்துக்கணுங்க. வெஜிடபிள் காய் வெந்திருக்கான்னு நம்ம பார்த்துக்கலாம், செக் பண்ணிக்கோங்க. பார்த்தாலே தெரியுங்க. இன்னொரு ஒரு 2 நிமிஷம் நம்ம வேக விட்டு எடுத்துக்கலாம். அந்த டயத்தில் ஒரு அரை நெல்லிக்காய் சைஸுக்கு புளி எடுத்துட்டு ஒரு தடவை கரைச்சி ஊற்றினா போதுங்க. நமக்கு புளி பருப்பு சாதத்துக்கு ரொம்ப புளி வேண்டாம், கொஞ்சமாக சேர்த்துக்கங்க. அதனால தான் நான் சொல்கிறது, அரை நெல்லிக்காய் சைஸில் கொஞ்சமாக புளி எடுத்து நனைச்சிட்டு ஒரு தடவை கரைச்சி ஊற்றுங்க. சாம்பாருக்குனாலும் சரி, இந்த மாதிரி பருப்பு சாதத்துக்குனாலும் சரி, ஒரு தடவை கரைச்சி சேர்த்துக்குங்க. புளி கூடும்போது நமக்கு அந்த பருப்பு சாதம் டேஸ்ட்டு மாறிடும். இது பிகினர்ஸுக்கு இருந்தால் யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க டிப்ஸு. இப்போ கொஞ்சமாக நம்ம ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. நமக்கு அந்த புளிப்பை இதெல்லாம் பேலன்ஸ் பண்ணி கொடுக்கும், அதுக்காகத்தான் நம்ம சேர்த்துறது. இப்போ இதை கலந்து விட்டுக்கோங்க. காய் வேகட்டும். நம்ம பருப்பு சாத்து காய் நல்லா குழைய வேக விட்டு எடுத்துக்கோங்க. இப்போ நமக்கு காயெல்லாம் நல்லாவே வெந்திருக்குங்க. இப்போ நமக்கு சாதமுமே நல்லா வெந்திருக்கு. இப்போ இதை நம்ம கலந்து விட்டுக்கலாம். இப்போ சாதத்தை மசிச்சு விட்டு எடுத்துருக்கு. இப்போ நம்ம காய் வேக வச்சோம் பார்த்தீங்கன்னா அதையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ கலந்து விட்டுக்கலாம். நல்லாவே நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்தாச்சுங்க. அந்த சாதமும் நம்ம காய் வேக வச்சோம் பார்த்திங்களா, ரெண்டுமே நெகித்தியாக இருக்குங்க. ஒரு 2 நிமிஷம் நம்ம சிம்மில் போட்டு எடுத்துக்கலாம். அந்த பருப்பும் சாதமும் நல்லா மிக்ஸ் ஆகி செட் ஆகி வரும்போது நமக்கு அந்த டேஸ்ட் கிடைக்கும். இப்போ 2 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம லாஸ்ட்டில் இறக்க போகிறோங்க. டயத்தில் கொஞ்சம் மல்லி இலை சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் நெகித்தியாகவே இருக்கணும் பருப்பு சாதம் நமக்கு. அப்போ தான் நமக்கு சாப்பிட்ற டயத்துக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ இதில் தேவையான அளவுக்கு நெய் நிறையா விரும்புவீங்கன்னா நீங்கள் சேர்த்துக்குங்க தாராளமாக. ரொம்ப லிமிட்டாக தான் இருக்கும். நீங்கள் ஒரு 2 ஸ்பூன்லேருந்து ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க.
ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கோங்க. இது கூட கொஞ்சமாக நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க, நெய் கூட. அப்போ அந்த பருப்பு சாதம் இன்னும் நல்லா டேஸ்ட் எடுத்து கொடுக்குங்க. இந்த மாதிரி நான் சொல்கிற டிப்ஸ் மாதிரி நீங்கள் சேர்த்து செஞ்சீங்கனாக்கா உண்மையில் உங்களுக்கு சமையல் நல்லாயிருக்குங்க. இப்போ இதை நம்ம கலந்து விட்டுக்கலாம். அந்த நெய் எண்ணெயெல்லாம் மிக்ஸ் ஆகிற மாதிரி ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டுங்க. இது கூட நம்மளுடைய விருப்பம் தான். காரா பூந்தி இல்லைன்னா அப்பளம் எதுனாலும் நம்ம வச்சுக்கலாம். லஞ்சு பாக்ஸ் கூட நம்ம எடுத்துகிட்டு போகலாம். ஒரே வேலையாக கூட முடியும். வேலைக்கு போகிறவங்களுக்கு பொரியல் கூட்டு அது இதுன்னு வைக்க முடியாதவங்களுக்கு இந்த மாதிரி டக்குன்னு ஒரு காய் சாதம் வச்சு இதுக்கு எதனால் ரைட்டாக ஒரு காரா பூந்தி கூட போதும். அவ்வளோ டேஸ்ட்டு அருமையாக இருக்குங்க. இப்போ நம்ம அந்த வாசனையோடு அடைச்சி வச்சுக்கலாம். ரொம்பவே இன்றைக்கி சிம்பிளான பிரேக்ஃபாஸ்ட்டு லஞ்சுக்கு யூஸ் ஆகிற மாதிரி தாங்க நம்ம பருப்பு சாதம் காய் குழையாமல் நம்ம பார்த்துருக்கோம். இது மாதிரி ரெசிபி போட்டிருக்கேன் பாருங்கள். லஞ்ச் பாக்ஸ் கொண்டு போகிற மாதிரி லஞ்ச் காம்போ பிரேக்ஃபாஸ்ட்டு டின்னர் ரெசிபிலாம் கொடுத்துருக்கேன் Devi's Kitchen இல். இந்த மாதிரி ரெசிபி வேணாலும் கமெண்டில் கேளுங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட்டு பண்ணுங்கள். Thank you.